இந்த வாட்ஸ்அப், மெசேஞ்சர், ஃபேஸ்புக் மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து எஸ்எம்எஸ்ல தான் சேட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த SMS அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் மெசேஜிங் சர்வீஸ். இந்த எஸ்எம்எஸ்ல கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கேரக்டர், அதாவது நூற்றி அறுபது எழுத்துக்கள் மட்டும் தான் உங்களால் சென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மல்டிமீடியா கம்யூனிகேஷன் எதுவுமே சப்போர்ட் ஆகாது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் பிக்சர், ஆடியோ மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அனுப்ப முடியாது. வெறும் வேர்ட்ஸில் மட்டும் தான் உங்களால் SMS அனுப்ப முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதை மாற்றுற விதமாக நம்ம வந்து android நிறுவனம் வந்து மெசேஜஸ் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா மெசேஜஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு RCS அப்படிங்காங்க. RCS அப்படிங்கும்போது Rich Communication Service. So எஸ்எம்எஸ்க்கு பதிலாக இனிமேல் RCS அப்படிங்கிற சர்வீஸ் மட்டும் தான் இருக்க போகுது. இந்த RCS அப்படிங்கிறது SMS வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எஸ்எம்எஸ்ல நீங்கள் அனுப்புகிற message மாதிரியே ஆர்சிஎஸ்லேயும் அனுப்ப முடியும். ஆனால் கேரக்டர் லிமிட் கிடையாது. அதாவது எஸ்எம்எஸ்ல நூற்றி அறுபது கேரக்டர் மட்டும் தான் அனுப்ப முடியும். ஆனால் ஆர்சிஎஸ்ல எந்த விதமான கேரக்டர் லிமிட்டும் இல்லாமல் message அனுப்ப முடியும். அது மட்டும் இல்லாமல் குரூப் சேட்டும் பண்ண முடியும். அதாவது எஸ்எம்எஸ்ல இது பண்ண முடியாது. ஸோ இது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆர்சிஎஸை பொறுத்தவரையும் முழு ரெசல்யூஷன் இமேஜ், அதாவது ஃபுல் ரெசல்யூஷன் இமேஜஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களால் அனுப்ப முடியும். இதில் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் மாதிரியான எல்லா விதமான மெசேஜ் சர்வீஸ்லையும் ஃபோட்டோ ஒன்று அனுப்புனீங்கன்னா அதை கம்ப்ரஸ் பண்ணி அதோட குவாலிட்டி குறைச்சி தான் அனுப்பும். ஆனால் இதில் வந்து ஃபுல் குவாலிட்டி, அதாவது எந்த ஃபோட்டோ வந்து ஒன் எம்பி சைஸ் இருந்துச்சுன்னா அந்த ஒன் எம்பி சைஸ்லேயே வந்து ஃபைல் வந்து அப்படியே அனுப்பும். எந்த விதமான மாற்றமும் இருக்காது. SMS message அனுப்புறதுக்கு இன்டர்நெட் தேவைப்படாது. ஆனால் இந்த RCS அனுப்புறதுக்கு இன்டர்நெட் தேவைப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மல்டிமீடியா ஃபைல் சென்ட் பண்ணுற காரணத்தினால. முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இமேஜஸ் மட்டும் இல்லாமல் பிடிஎஃப்பும் அனுப்ப முடியும். அதாவது பிடிஎஃப் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் இனிமேல் உங்களால் அனுப்ப முடியும். எந்த விதமான இமெயில் சப்போர்ட் இல்லாமல் டேரெக்டாக நம்ம ஃபோன் நம்பருக்கே டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணுற சப்போர்ட் வந்துடுச்சு அந்த ஆர்சிஎஸ்னால. அடுத்ததாக உங்கள் மைண்டில் வந்து ஒரு கேள்வி எழும்பும். அதாவது RCS அப்படிங்கிறது இன்டர்நெட்டை வச்சு வந்து சப்போர்ட் பண்ணுற சர்வீசஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா, நார்மலான ஃபோனுக்கு ஒருவேளை RCS வச்சு message அனுப்புனீங்கன்னா அது எப்படி போகும் அப்படின்னு நினைக்கலாம். அதாவது ஆர்சிஎஸ்லேருந்து ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு message அனுப்பும்போது நார்மலான ஃபோன், அதாவது சாதாரண நோக்கியா ஃபோனோ இல்லை ஆயிரம் ரூபா ஃபோன் இருந்துச்சுன்னா அது தானாலே வந்து டெக்ஸ்ட் மெசேஜாக மாற்றம் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அந்த message வந்து போகும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து RCS அப்படிங்கிறது carrier base service. Carrier base service அப்படிங்கும்போது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் இருந்து message அனுப்புறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்கள் கேரியர் மூலமாக, அதாவது ஏர்டெல், பிஎஸ்என்எல் மாதிரியே வந்து உங்கள் சர்வீசஸ் மூலமாகவே நீங்கள் message அனுப்புறீங்கன்னு அர்த்தம். இது எந்த விதமான கரியராக இருந்தாலும் சரி, ஏர்டெல்லாக இருக்கட்டும், ஜியோவாக இருக்கட்டும், இல்லை எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி தான், நீங்கள் வச்சிருக்கிற ஃபோனில் வந்து ஒருவேளை வந்து RCS கம்பேட்டபிள் இல்லை சாதாரண ஃபோனாக இருந்துச்சுன்னா தானாலே வந்து அதை பிளேன் டெக்ஸ்ட், அதாவது நார்மலான எழுத்தாக மாற்றி அந்த message வந்து உங்களுக்கு அனுப்பும். ஸோ இது மூலமாக இன்டர்நெட் இருந்தாலும் சரி, இன்டர்நெட் இல்லாத இருந்தாலும் சரி, உங்களுக்கு RCS மெசேஜை அனுப்ப முடியும். RCS வந்து ஒரு வெப் இன்டர்ஃபேஸாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து message வந்து உங்கள் ஃபோன் மூலமாக அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டரில் இருக்கிறது டேரெக்டாக கூட SMS அனுப்ப முடியும்.
இந்த RCS வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ் அப்ளிகேஷன்ஸும் ரொம்ப வளரப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா சாதாரண பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டாக கூட இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வெறும் லெட்டர்ஸால் மட்டும் தான் அந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். இன்னும் வந்து அப்படி வராது. அதுக்கு பதிலாக கியூஆர் கோட், அதாவது போர்டிங் பாஸ் பண்ணுறதுக்கு கியூஆர் கோட் மூலமாக ஸ்கேன் பண்ண முடியும். ஏதாவது ஒரு பொருள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா கூட இதுக்கு முன்னாடி கன்ஃபர்மேஷன் message சாதாரண மெசேஜாக வரும். இன்னும் வந்து அதில் வந்து வர்ற message மூலமாக நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து ஆன்லைனில் வந்து எந்த இடத்துல பொருள் இருக்குங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்கான ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. மேப்பே உள்ளே வந்து ஓப்பன் ஆகும் அப்படிங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து மல்டிமீடியா பிளாட்ஃபார்மாக இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ மல்டிமீடியா அப்படிங்கும்போது செக்யூரிட்டிக்கு ஏதாவது பங்கு வருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த RCS message வந்து எக்கச்சக்கமான செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஸ்கேம் SMS அல்லது பிஷிங் அது மாதிரியான சர்வீசஸ் மூலமாக வந்துச்சுன்னா அதை வந்து தானாலே ப்ரைவசி செட்டிங்ஸ் மூலமாக வந்து பிளாக் பண்ண முடியும். இருந்தாலும் வாட்ஸ்அப் மாதிரியான எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது SMS சப்போர்ட் பண்ணுற காரணத்தினால. இனி வரும் காலங்களில் இந்த RCS அப்படிங்கிற அப்ளிகேஷன் தான் எஸ்எம்எஸ்க்கு பதிலாக எல்லா விதமான android ஃபோன்ஸ்லையும் இருக்க போது. ஸோ இதனால் வந்து இன்ஸ்டன்ட் மெசேஜிங் ஆப்ஸான வாட்ஸ்அப் அல்லது மெசேஞ்சர் மாதிரியான ஆப்ஸில் வந்து எந்த விதமான பாதிப்பு இருக்கும் போகிறதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டாக்குமெண்ட் அனுப்புறதுக்கு, குரூப் சேட் பண்ணுறதுக்கு, இல்லை சேட்டிங் பண்ணுற மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்து இந்த வாட்ஸ்அப் மாதிரியான ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டிஃபால்ட்டாகவே நம்ம கிடைக்க போகுதுங்கும் போது நம்ம வந்து அதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். கடைசியாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த RCS வந்து இப்போ முழுமையான அடாப்ட் பண்ணப்பட்ட நாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஜப்பான் மட்டும் தான். மற்ற ஃபாரின் கண்ட்ரீஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக யூஎஸ் மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி முடிக்க போகிறாங்க. இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஃபோர்காஸ்ட்டில் தான் இருக்குமே தவிர இன்னும் வந்து அதை பற்றின பிளான் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ RCS விரைவில் நம்ம கண்ட்ரியில் வருமா இல்லையாங்கிறது நம்ம மொபைல் ஆப்ரேட்டர்ஸ், அதாவது ஏர்டெல், வோடாஃபோன் அதை மாதிரியான சர்வீசஸ் கையில் தான் இருக்குது தவிர ஸோ எப்போ வரும் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. என்ன தான் android யூசர்ஸ்க்கு மட்டும் தான் இந்த RCS message அப்படிங்கிற ஸ்டாண்டர்டாக வரப்போகுதுனாலும் நமக்கு ஐஃபோன் யூசர்ஸ்க்கு இன்னுமே ஐ மெசேஜில் தான் நம்பி இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மாற்றங்கள் கொண்டு வருவாங்களா இல்லையாங்கிறது தெரியல. ஸோ மற்றபடி இந்தியாவுக்கு ஒருவேளை இந்த RCS வந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதன் மூலமாக அடுத்த வரப்போகிற டெக்னாலஜி பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிடுவாங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மேலும் பல வீடியோ இருக்குதுன்னு அருண் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.